ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம். ராமநாம மகிமை. காஞ்சி மகா பெரியவர் ராமநாம மகிமையை குறித்து விளக்கினார். ராமரை பற்றி அறியாத பாமரன் ஒருவனுக்கு அவரது மகிமையை உபதேசித்தார் ஒரு ஞானி. ராமநாமம் விலை மதிப்பற்றது. அதை விற்றுவிடாதே. அதை அளவிட முடியாது. தூய்மையான மனதுடன் ஒரு முறை சொன்னாலும் நன்மை கிடைக்கும் என்றார். அவனும் ஒரு முறை ஜபித்தான். காலம் ஓடியது. மரணத்தை தழுவினான். யமதூதர்கள் அவனுடைய ஆத்மாவை அழைத்து கொண்டு யமலோகம் சென்றனர். அவனது பாவ புண்ணிய கணக்கை பரிசீலித்துவிட்டு, ஞானியின் உபதேசத்தால் ஒரு முறை ராமநாமம் ஜபித்துள்ளாய். அதன் பலனாக நீ எது கேட்டாலும் தர தயாராக இருக்கிறேன் என்றார் யமதர்மன். ராமநாமத்தை விற்காதே என ஞானி சொன்னது நினைவுக்கு வர எதையும் அவன் கேட்கவில்லை. நீங்கள் விரும்புவதை கொடுங்கள் என்றான் பாமரன். ராமநாமத்தை எப்படி மதிப்பிடுவது என யமனுக்கு தெரியாததால் இந்திரனிடம் விசாரிக்கலாம் என முடிவெடுத்தான். இந்திரலோகத்திற்கு பல்லக்கில் வருவேன். ராமநாமத்தின் மதிப்பு தெரியாத நீங்கள்தான் என்னை சுமக்க வேண்டும் என்றான். பல்லக்கு சுமக்க சொல்கிறான் என்றால் இதுவும் ராமநாம மகிமைதான் போலும் என எண்ணி யமதர்மன் அவனை சுமந்து சென்றான். ராமநாமத்தின் மதிப்பை நானும் அறியவில்லை, பிரம்மாவிடம் ஆலோசிப்போம் என்ற இந்திரனும் பல்லக்கை சுமக்கவே பிரம்மலோகத்தை அடைந்தனர். ராமநாமத்தின் மகிமையை என்னாலும் மதிப்பிட முடியாது. வைகுண்டம் சென்று மகாவிஷ்ணுவிடம் கேட்போம் என்றார் பிரம்மா. மகாவிஷ்ணுவை அணுக சாதாரண மனிதனுக்காக யமதர்மனும் தேவலோகத் தலைவன் இந்திரனும் படைப்புக் கடவுள் பிரம்மாவும் பல்லக்கை சுமக்கிறார்கள் என்றால் ராமநாமத்தின் மகிமையை யாரால் அளவிட முடியும் என்று சொல்லி அந்த உயிரை தன் திருவடியில் ஏற்றுக்கொண்டார் மகாவிஷ்ணு. இதுதான் ராமநாமத்தின் மகிமை என புன்னகைத்தார் மகா பெரியவர். ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம்.